பெருந்தலைவர் நடிகர் திலக அறக்கட்டளையில் சார்பாக அன்னை சோனியா காந்தி பிறந்த நாள் விழாவும் மறைந்த பிஜே காமராஜ் அவர்களின் பிறந்த நாள் விழாவும் மதுரை நகர் மாவட்ட பொதுச் செயலாளர் RGPRS தலைவர் முத்துக்குமார் அவர்களின் பிறந்த நாள் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் tamilnadu காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் அமீர் பாஷா, சுரேஷ் பாபு, பூகடை கண்ணன், வீரவாஞ்சிநாதன், சோசியல் மீடியா மாநில பொதுச் செயலாளர் நாஞ்சில் பால் ஜோசப் மற்றும் கருப்பாயூரணி மாரிக்கனி, துபாய் செல்வராஜ், மாவட்ட பொதுச் செயலாளர் எம்போஸ் மூவேந்திரன், பகுதி தலைவர் மீனாட்சி சுந்தரம், வண்டியூர் கோபிநாத் மற்றும் வார்டு தலைவர்கள் பாலமுருகன், வெடிகுண்டு முருகேசன், இளைஞர் காங்கிரஸ் சரவணன், ராஜ், சிவாஜி கண்ணன், ஜெயக்குமார், முதல் மரியாதை ஜெயக்குமார், சிவாஜி மன்ற பொருளாளர் மணிவேல், என். கள் அன்பு சகோதரர் நாகேந்திரன், நகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் OP Subbaiah, power Singh மற்றும் ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Happy birthday!